டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு காலத்திலே இலங்கையின் வட மாகாணத்தின் அல்லது வடகிழக்கு மாகாணத்தின் பல பகுதிகளிலே மின்சாரம் இல்லாத ஒரு நேரத்திலே நடந்த ஒரு கதை. அந்த நாட்களிலே மக்களுக்கான பயணமாக மிதிவண்டிகள் மாத்திரமே காணப்பட்டன. வேறு வாகனங்களில் பிரயாணம் செய்ய முடியாது. அவ்வாறாக ஒரு சில பேருந்துக்கள் அங்கே மக்களின் பயணத்துக்காக பயன்படுத்தப்பட்டாலும் கூட அவற்றின் கட்டணம் மிக உயர்வாக இருந்தது. அதனால் மக்கள் பெரும்பாலும் மிதிவண்டியை பயன்படுத்தி வருகின்ற நேரம். அந்த நேரத்திலே பாடசாலைக்கோ அல்லது தனியார் வகுப்புகளுக்கோ செல்கின்ற மாணவ மாணவியரும் மிதிவண்டிகளிலே தான் பயணம் செய்வது வழக்கம். இந்த கதையிலே வருகின்ற அந்த மாணவி ஒரு 16-17 வயது இருக்கக்கூடிய மாணவி காபத உயர்தரத்திலே படித்துக் கொண்டிருக்கின்றாள். தன்னுடைய கிராமத்திலிருந்து நகர் பகுதிக்கு ஒவ்வொரு நாளும் தன்னுடைய மிதிவண்டியிலே பயணம் செய்து வந்து தனியார் வகுப்புகளிலே பங்கு பெற்றிய பின்னர் வீட்டுக்கு செல்வதை அவள் வழக்கமாக கொண்டிருக்கின்றாள். அந்த நாட்களிலே தங்களுடைய பெண் பிள்ளைகள் தனியாக பயணம் செய்கிறார்களே என்கின்ற பயம் தாய் தந்தைக்கு இருப்பது குறைவு. ஏனென்று சொன்னால் அவர்கள் பாதுகாப்பாக வீட்டுக்கு திரும்பி வரக்கூடிய சூழ்நிலைகள் அந்த நாட்களிலே இருந்தன. எனவே பெண் பிள்ளைகளும் தனியாக தனியார் வகுப்புகளுக்கோ பாடசாலைகளுக்கோ சென்று வருவார்கள். மாலை நேரமாக இருந்தால் அல்லது பொழுது சாயும் நேரமாக இருந்தால் தங்களுடைய நண்பிகளுடன் சேர்ந்து பயணம் செய்வார்கள். இவ்வாறாக பெருந்தொகையான மாணவர்கள் பயணம் செய்து கொண்டிருந்த வேளையிலே அவர்களில் ஒரு மாணவி தன்னுடைய வீட்டுக்கு செல்லும் பொழுது ஒரு குறிப்பிட்ட நேரத்தின் பின்னர் அல்லது குறிப்பிட்ட ஒரு தூரம் பயணம் செய்த பின்னர் தனியாக பயணம் செய்ய வேண்டிய ஒரு தேவை இருந்தது. அவளுடைய நண்பிகள் எல்லோரும் பாதைகளிலே இருக்கின்ற தங்களுடைய வீடுகளுக்கு சென்று விடுவார்கள். இவள் மாத்திரம் தனியாக தன்னுடைய வீட்டுக்கு செல்ல வேண்டும். கிட்டத்தட்ட ஒரு 2 அல்லது 3 கிலோமீட்டர் தூரம் தனியாக பயணம் செய்ய வேண்டும். அவள் அதனை ஒரு பிரச்சனையாக எடுத்துக்கொள்ளவில்லை. எந்தவித பயமும் இல்லாமல் பயணம் செய்து கொண்டிருக்கின்றாள். இவ்வாறு இருக்கையிலே ஒரு நாள் அவள் இவ்வாறு தனியாக பயணம் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு இளைஞன் அவளை பின்தொடர்ந்து வருவதை காண்கின்றான். அவன் பின்தொடர்ந்து வருவதை கண்டதும் இவள் தன்னுடைய மிதிவண்டியின் வேகத்தை அதிகரிக்கின்றாள். இப்பொழுது அந்த இளைஞனும் அந்த மிதிவண்டியின் வேகத்தை கொஞ்சம் அதிகரிக்கின்றான். இவள் இன்னும் வேகத்தை அதிகரித்து மிக விரைவாக தன்னுடைய வீட்டுக்கு சென்று விடுகின்றாள். வீட்டுக்குள் சென்ற பின்னர் மெதுவாக திரும்பி பார்க்கின்றாள். அந்த இளைஞன் அவளது வீட்டை கடந்து சென்று கொண்டிருக்கின்றான்.
இதன் பின்னர் அநேகமாக ஒவ்வொரு நாளும் பின்னேற நேரங்களிலே, மாலை நேரங்களிலே அவள் நேரம் தாண்டி வீட்டுக்கு வருகின்ற பொழுது அந்த இளைஞன் அவளை பின்தொடர்ந்து வருவதை தன்னுடைய வழக்கமாக்கி கொண்டு விட்டான். இதனை அவளும் அவதானித்து விட்டான். கொஞ்சம் பொறுமையாக ஓரிரண்டு வாரங்கள் பார்த்த பின்னர் ஒரு நாள் தன்னுடைய தந்தைக்கு இவள் இந்த விடயத்தை சொல்கின்றாள். நான் மாலை நேரம் வகுப்புகள் முடிந்து வீட்டுக்கு வருகும் பொழுது இந்த இளைஞன் என்னை பின்தொடர்ந்து வருகின்றான் என்று சொல்கின்றான். தந்தை அவன் ஏதாவது உன்னுடன் கதைக்கின்றானா அல்லது ஏதாவது சேஷ்டை செய்கின்றானா என்று கேட்கின்றார். இல்லை, அவன் என்னுடன் எதுவுமே கதைப்பதில்லை, எனக்கு கிட்ட கூட வருவதில்லை, ஒரு குறிப்பிட்ட தூரத்திலே என்னை தொடர்ந்து வருகின்றான், நான் வீட்டுக்குள் வந்ததும் எங்களுடைய வீட்டை தாண்டி செல்கின்றான் என்று சொல்கிறான். சரி, நாங்கள் பார்த்து கொள்ளலாம், கொஞ்சம் பொறுமையாக இரு என்று தந்தை சொல்கின்றார். மறுநாள் இவள் வீட்டுக்கு வருகின்ற நேரம் பார்த்து அவளது தந்தை அந்த வீட்டு வாயிலிலே அந்த கதவுக்கு உள்ளே மறைந்து நிற்கின்றார். இவள் வந்து வீட்டுக்குள் நுழைகின்றாள். நுழைந்ததும் அந்த இளைஞன் இந்த வீட்டை தாண்டி செல்கின்றார். அவர்கள் எதிர்பாராத ஒரு விடயம் அங்கே நடக்கின்றது. சிறிது தூரம் சென்றதும் அவன் தன்னுடைய மிதிவண்டியை திருப்பி கொண்டு மீண்டும் இவர்களது வீட்டை தாண்டி எங்கோ செல்கின்றான். இது ஆச்சரியமாக இருக்கின்றது. முதலில் தந்தையும் அவளும் நினைத்திருந்தார்கள், இவன் தன்னுடைய வீட்டுக்கு செல்லும் பொழுதுதான் அவளை பின்தொடர்ந்து வந்திருக்கிறான் என்று. இப்போது உறுதியாக தெரிந்து விட்டது, அவன் வேண்டும் என்றேதான் அவளை பின்தொடர்ந்து வருகின்றான் என்று. இருந்தாலும் மீண்டும் அதை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக தொடர்ந்து வரும் நாட்களிலும் அந்த தந்தை தங்களுடைய வீட்டுக்கு உள்ளே மறைந்து நின்று இதனை அவதானிக்கின்றார். அந்த இளைஞன் இதையே தான் செய்து கொண்டிருக்கின்றார். அவள் வீட்டுக்கு நுழைந்ததும் சிறிது தூரம் சென்று தன்னுடைய மிதிவண்டியை திருப்பிக் கொண்டு அதை வந்த பாதையிலே செல்கின்றான். இப்பொழுது தந்தைக்கும் பொறுமை இழந்து விட்டது. இவன் இதற்காக என்னுடைய பிள்ளையை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றான் என்று இதை தன்னுடைய இரண்டு நண்பர்களுக்கும் அவர் சொல்லி ஒரு நாள் மூன்று பேருமாக இந்த யுவதியின் தந்தை, அவருடைய இரண்டு நண்பர்கள் மூன்று பேராக இப்பொழுது காத்திருக்கிறார்கள். அந்த இளைஞன் வழமை போலவே இந்த யுவதி வீட்டுக்குள் நுழைந்ததும் அந்த வீட்டை தாண்டி சென்று மிதிவண்டியை திருப்பி கொண்டு வரும் பொழுது மூவரும் சேர்ந்து அவனது மிதிவண்டியை மறைக்கிறார்கள். மறைத்ததும் அவனுக்கு விடயம் புரிந்து விட்டது. ஏதோ தன்னை இவர்கள் தவறாக புரிந்து கொண்டு விட்டார்கள் என்கின்ற விடயம் புரிந்து விட்டது. என்ன என்று சொல்லி கொஞ்சம் அதட்டலாக கேட்கின்றார். நான் பல நாட்களாக உன்னை அவதானித்து வருகின்றேன், என்னுடைய பிள்ளையின் பின்னால் நீ வந்து கொண்டிருக்கின்றாய், என்னை பற்றி உனக்கு தெரியாது, அடித்து கால்கையெல்லாம் முறித்து விடுவேன் என்று சொல்லி இந்த தந்தை மிரட்டுகின்றார். அவன் எதுவும் சொல்லவில்லை, ஒரு புன் சிரிப்பைத்தான் சிரிக்கின்றான். தந்தைக்கு இப்பொழுது கோபம் அதிகமாகின்றது. தன்னுடைய மகளை பின்தொடர்ந்தது மாத்திரம் இல்லாமல் இவன் தான் மிரட்டும் பொழுது சிரிக்கின்றான் என்று. இப்பொழுது தந்தை தன்னுடைய குரலை இன்னும் கோபமாக்கி கொண்டு இனிமேல் இவ்வாறு செய்வதாக இருந்தால் நடப்பது வேறு என்று சொல்கின்றார். அவன் இப்பொழுதும் ஒரு புன்சிரிப்பைத்தான் சிரிக்கின்றான். உடனே அந்த தந்தையின் நண்பர்களில் ஒருவர், ஏன் நீ புன்சிரிப்பு சிரிக்கின்றாய் என்று கேட்கின்றார்.
உடனே அவன் சொல்கின்றான், நீ எதற்காக என்னுடைய மகளை பின்தொடர்ந்து வருகின்றாய், அல்லது இந்த யுவதிக்கு பின்னால் எதற்காக வருகின்றாய் என்று ஒரு வார்த்தை கூட கேட்காமல் நீங்களாகவே ஒரு முடிவு எடுத்துக்கொண்டு இவ்வாறெல்லாம் செல்லும் பொழுது எனக்கு நகைப்பாக இருக்கின்றது என்று சொல்கின்றான். அது சொன்னதும் இந்த நண்பர்களில் ஒருவர், ஏன் நீ ஏன் அவளை பின்தொடர்ந்து வருகின்றாய் என்று சொல்லி கேட்கின்றார். உடனே அந்த இளைஞன் சொல்கின்றான், ஒரு 2-3 வருடங்களுக்கு முன்னர் நாங்கள் இந்த பகுதியிலிருந்து வேறொரு பகுதியிலே வசித்து வந்தோம். அப்பொழுது நாங்கள் பயணம் செய்கின்ற பாதைகளிலே சில இராணுவ முகாம்களும் இருப்பதுண்டு. ஒரு நாள் மாலை வேளையிலே அந்த பாதையால் வீட்டுக்கு வந்த என்னுடைய அக்கா வீட்டுக்கு வந்து சேரவே இல்லை. நாங்கள் பல வருடங்களாக அவளை தேடியும் அவள் எங்களுக்கு கிடைக்கவில்லை. நான் எதிர்பாராத விதமாக உங்களுடைய மகள் ஒரு நாள் இந்த பாதையால் தனியாக வருவதை பார்த்தேன். அவள் அவ்வாறு தனியாக வரும் பொழுது ஏதோ என்னுடைய அக்கா தனியாக வருவது போல ஒரு உணர்வு எனக்கு ஏற்பட்டது. அதற்காகத்தான் அவளுடைய பாதுகாப்புக்காக நான் இந்த பாதையால் அவளுக்கு பின்னால் வந்தேனே தவிர எனக்கு எந்த விதமான ஒரு தீய நோக்கமும் கிடையாது என்று அந்த இளைஞன் சொன்ன பொழுது இந்த தந்தை உட்பட அந்த 3 பேருமே தலை குனிந்து போய் நிற்கிறார்கள். நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.